Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரைவு வாக்காளர் பட்டியலில் உங்கள் பேர் இருக்கா அப்படிங்கிறத எப்படி பார்க்குறது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். இப்போ வந்து தமிழ்நாட்டில் SIR அப்படிங்கிற, அதாவது சிறப்பு தீவிர திருத்தம் அப்படிங்கிறத வந்து கொண்டு வந்திருக்காங்க வாக்காளர் பட்டியலில். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த SIR ஃபார்மை பூர்த்தி செஞ்சு கொடுக்குறது எல்லாமே வந்து ப்ராசஸ் முடிஞ்சுது. இன்னிலிருந்து வரைவு வாக்காளர் பட்டியல் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் உங்கள் பேர் இருக்கா அப்படிங்கிறத எப்படி ஆன்லைன்லேயே சர்ச் பண்ணிக்கிறது அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு வந்து electoralsearch.eci.gov.in அப்படிங்கிற இணையதளத்துக்கு வந்து நம்ம போய்க்கணும். ஸோ இந்த வெப்சைட்டில் போனீங்கன்னா மூணு விதமாக வந்து நம்ம சர்ச் பண்ணலாம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா சர்ச் பை EPIC number. அந்த EPIC number உங்கள்கிட்ட ஆல்ரெடி இருந்திருக்கும், அதை போட்டிங்க அப்படின்னா வரும். இல்லை அப்படின்னா சர்ச் பை டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா சர்ச் பை மொபைல். ஸோ இப்போ ஈஸியாக இருக்குது அப்படிங்கிறது சர்ச் பை மொபைல். ஸோ இதை வந்து கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம மொபைல் நம்பர் என்டர் பண்ணிக்கணும். ஸோ இப்போது நம்ம வந்து மொபைல் நம்பர் என்டர் பண்ணிவிட்டு கீழே கேப்சா இருக்கும், அந்த கேப்சாவையும் வந்து நம்ம டைப் பண்ணிக்கணும். ஸோ கொடுத்துட்டு சென்ட் OTP கொடுத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து OTP வந்து வந்துடும். ஸோ இப்போ OTP enter கொடுத்துட்டோம். கொடுத்தோன்னே நமக்கு வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து வந்துடும். அதாவது இப்போ இதில் EPIC number என்ன, நேம் என்ன, ஏஜு, ரிலேட்டிவ் நேம் என்ன, அதாவது அப்பா கொடுத்தா அப்பா வரும், அம்மா கொடுத்தா அம்மா வந்திருக்கும். ஸோ அது வந்திருக்கும். அடுத்து ஸ்டேட்டு என்ன, டிஸ்ட்ரிக்கு, அடுத்து வந்து அசம்பிளி கான்ஸ்டியூன்சி வந்து என்ன அப்படிங்கிறது வந்துடும். அடுத்து வந்து பார்ட்டு, ஸோ எந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து ஓட்டு போட போகிறீங்க அப்படிங்கிறத வந்துடும். ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா Panchayat union middle school, Bharathiyar street, Tiruppur road, Kangeyam, south facing building, west side அப்படின்னு வந்துருச்சு. போலிங் ஸ்டேஷன் அதே தான் வரும். அடுத்தது பார்ட் நம்பர் என்ன அப்படின்னு வந்துடும். ஸோ ஆக்ஷன் வந்து நம்ம வியூ டீட்டெயில்ஸ் வந்து நம்மளால் கொடுத்துக்க முடியும். ஸோ இப்போது டீட்டெயில்ஸ் வந்து வியூ பண்ணிங்க அப்படின்னா புதுசாக மறுபடியும் வந்து ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ அதில் வந்து பேர் என்ன, ஃபஸ்ட் நேம் என்ன, கடைசி பேர் என்ன, உறவினர் பெயர் என்ன, அவங்களோட கடைசி பெயர் என்னென்ன எல்லா டீட்டெயில்ஸும் அப்போ அங்கே பார்த்து அதே டீட்டெயில் தான் வரும். எக்ஸ்ட்ராவாக என்ன வரும் அப்படின்னா யார் வந்து BLO யார், அடுத்து வந்து ERO யார், DEO யார் அப்படிங்கிறது எல்லாமே வந்து நமக்கு வந்து வந்துடும். ஸோ இப்போ இதோட அவங்களோட ஃபோன் நம்பர் முதற்கொண்டு எல்லாமே வந்து வந்துடும். ஸோ இப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த பேர் வந்து நம்ம வாக்காளர் அடையாள அட்டையில் இருக்குது, அந்த வரைவு வாக்காளர் பட்டியலில் இருக்குது அப்படிங்கிறதுக்கு உண்டான மீனிங் தான் இது. ஸோ இப்போ இல்லை அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து மறுபடியும் பண்ணணும். அதாவது நீங்கள் SIR form வந்து ஃபில் பண்ணாமல் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா, ஃபில் பண்ணல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் மறுபடியும் வந்து ஃபார்ம் 6 வந்து ஃபில் பண்ண வேண்டியது வரும். இதே வந்து ஓவர்சீஸ் செலக்டராக இருக்குது, அதாவது வெளிநாட்டில் வாழ்கிற இந்தியராக இருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபார்ம் 6A வந்து நம்ம ஃபில் பண்ணி கொடுக்க வேண்டியது இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆதார் நம்பர்லாம் வந்து நமக்கு வந்து அத்தன்டிகேஷன் இல்லாமல் இருந்தது அப்படின்னா அதுக்கு வந்து 6B வந்து ஃபில் பண்ணி கொடுக்கணும். அடுத்து வந்து அப்ஜெக்ஷன் ஃபார் ப்ரொப்போஸ்டு இன்க்ளூஷன், அதாவது தப்பாக ஆட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா நம்ம வந்து ஃபார்ம் 7 வந்து ஃபில் பண்ணணும். அடுத்து வந்து voter application form for shifting residence, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போயிட்டோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபார்ம் 8 வந்து ஃபில் பண்ணி கொடுக்கணும். ஸோ இப்போ இந்த மாதிரி வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம வாக்காளர் பட்டியலில் வரைவு வாக்காளர் பட்டியலில் நம்ம பேர் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஆல்ரெடி SIR form வந்து யார்கிட்ட ஃபில் பண்ணி கொடுத்தீங்களோ அந்த BLO ஆஃபீஸர்ட்டையே வந்து நீங்கள் போய் வந்து செக் பண்ணிக்க முடியும். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.